தேசிய தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்களின் 70வது பிறந்த நாளை முன்னிட்டு ஆர்.கே.நகர் தொகுதி 41வது வட்டம் மற்றும் 42வது வட்டம் இணைந்து மாபெரும் குருதி கொடை பாசறையும் மற்றும் பொது மருத்துவம் சார்ந்த நிகழ்ச்சியும் வந்து நடந்துட்டு இருக்கு. அதுல சிறப்பா பாத்தீங்கன்னா மக்களுக்கு பயன்பெற வகையில வந்து மருத்துவம் சார்ந்த பொது மருத்துவ சிகிச்சைக்கு தேவையானதும் நடந்துட்டு இருக்கு. அதே போல குருதி கொடையும் வந்து நடந்துட்டு இருக்கு. அதுல ஏராளமான பொதுமக்கள் வந்து கலந்துட்டு இருக்காங்க. ஒரு சேவை சார்ந்த அரசியலா வந்து நாம் தமிழர் கட்சி வந்து கொண்டு போயிட்டு இருக்கு. மக்களோடு மக்களுக்காக சேவை செய்ய வந்த கட்சி ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அது மக்களுக்கு பயன்பெறும் வகையில மேதகு வே. பிரபாகரன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி வந்து நடந்துட்டு இருக்கு.
சான்று எங்க? யார் யார் கொடுத்தது? வேற இன்னொருத்தர் வந்தாரு. கொடுக்க போறாரு.
என்ன எடுக்கணும்? ஜெய். வணக்கங்க, உங்க பேரு?
என்னுடைய பேர் ஜெகநாதன், ராதாகிருஷ்ண தொகுதி.
இப்ப தலைவரோட பிறந்தநாள் ஆண்டுதோறுமே வந்து குருதி கொடை முகாம் நடத்திட்டு இருக்கீங்க. என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாங்களா?
ரெண்டு காரணங்க. ஒண்ணு, ஈழ போரின் போது அங்க வந்து குருதி தேவைப்பட்டது. அந்த நேரத்துல நம்ம இங்க ஏற்பாடு செய்தோம், அதை கொடுக்க முடியல. கொடுக்க முடியாதனால நிறைய உயிர்கள் அங்க போயிடுச்சு. அதுக்கு நினைவு கூறும் விதமாகவும், மற்றொரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய ஈழத்திற்காக அங்கிருந்த மாவீரர்கள் ரத்தம் சிந்தினதை நினைவு கூறும் விதமாகவும் இந்த குருதிக்குடை முகாம் நம்ம நடத்துறோம். அதோடு கூட சிறப்பாக இந்த பொது மருத்துவமும் நம்ம நடத்துறோம். மாவீரர் நாளுக்காக அண்ணனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இங்க நம்ம நடத்துறோம்.
இது வரைக்கும் எத்தனை பேர் குருதி அளித்திருக்காங்க?
கிட்டத்தட்ட ஒரு 15 பேருக்கு மேற்பட்டவர் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் வருவாங்க. நாங்க ஒரு 50ல இருந்து 100 பேர் கொடுக்கலாம்னு எதிர்பார்க்கிறோம்.
மக்கள் கூட்டம் பார்த்தாலே தெரியுது, நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. நீ குருதி கொடை பாசறையோட சேர்த்து வேற என்ன குருதி கொடையும் வேற என்ன நடத்திட்டு இருக்கீங்க?
குருதிக்குடை முகாம் இணைந்தும் பொது மருத்துவமும் சேர்ந்து நடத்துறோம். இந்த வரவேற்பு எப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு கூட்டு முயற்சி. 41, 42 ராதாகிருஷ்ணா தொகுதியை சார்ந்த உறவுகள் இரவும் பகலும் இதற்கான முன்னெடுப்பு எடுத்ததன் காரணமாக அதனுடைய பலன் தான் இவ்வளவு பேர் இங்க வந்திருக்காங்க. நம்ம கட்சி சார்ந்த மற்ற தொகுதியை சார்ந்த உறவுகளும் ஒத்துழைப்பு கொடுத்தது தான் இப்போ இவ்வளவு பெரிய வெற்றியை நம்மளுக்கு கொடுத்துருக்கு. இப்படிதான் நம்ம களமாடி மக்கள் இடத்துல நம்ம கட்சியை கொண்டு போய் சேர்க்கும் போது சேவையான அரசியல் அவங்க பாக்குறாங்க. நம்ம வந்து ஒரு மாற்று அரசியல் எடுக்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. உண்மையான தூய பிள்ளைகள் வர்றதை அவங்க நம்புறாங்க. இப்பதான் மக்கள் நம்மளை நோக்கி வந்துட்டாங்க. இப்ப நம்மளை நோக்கி நம்ம அவங்கள நோக்கி போகும்போது அவங்க உடனே நம்மளை ஆதரிக்கிறாங்க. அதை நம்ம கண் கூட களத்துல பாக்குறோம்.
மக்கள்லாம் இப்ப என்ன சொல்றாங்க இந்த பாசறை நிகழ்ச்சி பத்தி?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எப்பா சிறப்புப்பா, நீங்க எடுக்கிற எல்லாமே நாங்க பாக்குறோம், வியப்பா இருக்கு, நீங்க ஒரு மாற்று அரசியல்ன்றதை நாங்க பாக்குறோம், உங்களுடைய அரசியலே எங்களுக்கு ஒரு புதுவிதமா இருக்கு, ஒரு நம்பிக்கை வருது, அப்போ உண்மை உள்ளவரா நீங்க இருக்கீங்க, உங்களுடைய செயல் ஒவ்வொன்றும் எங்களை வந்து யோசிக்க வைக்கிற அப்படின்னு சொல்றாங்க.
தலைவர் சொன்னதுலயே உங்களுக்கு பிடிச்சது எதுன்னு?
தலைவர் சொன்னதுல பிடிச்சது எதுன்னு பாத்தீங்கன்னா, பாதையை தேடாதே பாதையை உருவாக்கு. அண்ணன் சீமான் வந்து இந்த பாதையை தேடாதே உருவாக்கு அப்படின்னு தலைவர் சொன்னதை சொல்ற ஒவ்வொரு வாட்டி முறையும் எனக்கு இந்த அரசியல் இங்க தமிழகத்துல இந்த மாதிரியான மாற்று அரசியல் தான், நம்ம ஒரு பாதையை உருவாக்குறோம், அரசியல் இப்படியும் பண்ணலாம், இந்த பாதையில நம்ம அரசியல் பண்ண முடியுன்றத தலைவர் சொன்ன வாசகத்தை அண்ணன் சொன்ன இந்த அரசியலோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அடிக்கடி எனக்கு நினைவு வருது இதான், பாதையை தேடாதே பாதையை உருவாக்கு.
காலையில இருந்து எத்தனை பேர் குருதி கொடை அழைச்சிருக்காங்க?
காலையில இருந்து ஒரு 20 பேருக்கு மேல தன்னார்வமா வந்து உறுதி கொடுத்துருக்காங்க.
மக்கள் எப்படி பாக்குறாங்க இந்த நிகழ்ச்சியை?
மக்கள் வந்து பொது மருத்துவமும் போடுறதால எண்ணற்ற மக்கள் வந்து பயன்படுறாங்க.
தலைவர் சொன்ன கருத்துக்களே உங்களுக்கு பிடிச்ச கருத்து என்னென்ன?
தேசிய தலைவர் எண்ணற்ற கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. அதுல ரொம்ப பிடிச்சது வந்து அவர்கிட்ட கருத்துன்றதை விட அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து எப்பவுமே அவர் வந்து பொதுமக்களை ஒரு கேடயமா பயன்படுத்தாம அந்த படையில இருந்த படையணி வீரர்கள் மட்டுமே நாங்க வந்து போராடி அந்த நாட்டை வென்று தமிழர்களுக்கான ஒரு ஆட்சி அமையணும்னு நின்னாரே தவிர எந்த இடத்துலையும் ஒரு கேடயமாக ஒரு மக்களை பயன்படுத்தாத ஒரு ஒப்பற்ற தலைவர் பேசுகிறார்.
நன்றிண்ணா.
வணக்கம், என்னுடைய பேர் சதாம் ஹுசேன். நான் ஆர்கே நகரில் சட்டமன்ற தொகுதியுடைய நிர்வாகியாக இருக்கேன். நாங்கள் இப்போ வந்து தலைவருடைய பிறந்தநாள், தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவருடைய 70வது பிறந்தநாளை முன்னிட்டு இங்கே 41வது வட்டம் சார்பாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் குருதிக்கொடை முகாம், அது மட்டும் இல்லாமல் பொது மருத்துவ முகாம், அது மட்டும் இல்லாமல் வந்து பொதுமக்களுக்கு வந்து கண் பரிசோதனை முகாம், இது எல்லாம் நடத்திட்டு இருக்கோம். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏறக்குறைய 40க்கும் மேற்பட்டோர் வந்து ரத்த தானம் செய்திருக்காங்க. காலையில் ஆரம்பிச்சு 10 மணிக்கு ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் வந்து 40க்கும் மேற்பட்டோர் செய்து கொண்டிருக்காங்க. இன்னமும் வந்து இந்த முகாம் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே அங்கங்கே அருகில இங்கே முகாம் நடக்கிறது அருகில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பொது மருத்துவமும் அதே மாதிரி வந்து கண் மருத்துவம் பரிசோதனை செய்துக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சர்க்கரை நோய் இதுக்கான பரிசோதனை செய்து பயன்பெற்று கொண்டிருக்கிறாங்க. இது வந்து வருட வருடம் நாங்கள் செய்வோம். இது இந்த வருடமும் வந்து பேரெழுச்சியாகவும் பெரும் மகிழ்ச்சியோடும் செய்து கொண்டிருக்கிறோம். மக்களுக்கு சேவை செய்யறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஆனா தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் கிட்ட உங்களுக்கு பிடிச்சது என்னென்ன?
தமிழ் தேசிய தலைவர்னாலே எங்களுக்கு பிடிக்கும். அது பிடிச்சது குறிப்பா ஒரு விஷயம் அப்படின்னா இல்லை, தமிழ் தேசிய தலைவர் அப்படின்னாலே எங்களுக்கு வந்து அவர் தான் எங்களுடைய முதன்மை தலைவர். அதை பின்பற்றுறது எங்களுடைய அண்ணன். அவர்கள் வழியை நாங்கள் நடக்கிறோம்.
பிரபாகரன் கிட்ட பிடிச்சது உங்களுக்கு என்னென்ன?
நீங்க கேக்குறத கேள்வியை பார்த்தா அம்மாவை பிடிக்குமான்ற மாதிரி இருக்கு. பெத்த தாய் யாரை பிடிக்காதுன்னு சொல்லுவாங்களா? அதுக்கு ஒரு காரணம் சொல்லணுமா? பெத்த தாய் அதுக்கு மேல.
மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி.